வைகாசி மாதத்தின் வளர்ப்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஈரோடு அருகே அமைந்துள்ள தென்னக காசி பைரவர் கோவிலில் மகாலட்சுமி யாகம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை அருகே ராட்டை சுற்று பாளையத்தில் பிரசித்தி பெற்ற காசி பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் நுழைவு வாயிலில் முப்பத்து ஒன்பது அடி உயரமும் பதினெட்டு அடி அகலமும் கொண்ட உலகிலேயே மிக உயரமான பைரவர் சிலை அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மூலவராக உள்ள சொர்ணலிங்க பைரவருக்கு பக்தர்களே தங்கள் கைகளால் பூக்களை செய்யலாம். வைகாசி மாதத்தின் கடைசி நாளில் வளர்ப்பிறை அஷ்டமி தினமான இன்று கோவில் வளாகத்தில் மகாலட்சுமி யாகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.